தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காட.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்கூட.
ஓலைக்கா கொண்டையில ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காட.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்கூட.
மஞ்சாலார பானந்தா மைகோதிக பானந்தா, மஞ்சாலார பானந்தா மைகோதிக பானந்தா.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காட.
மஞ்சாலார பானந்தா மைகோதிக பானந்தா, மஞ்ச கோரச்சாலன்னு மயங்கினார ஓலைக்கா.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காட.
சேலகார பானந்தா சித்தாரக பானந்தா, சேலகார சாலன்னு சினுங்கினார ஓலைக்கா.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்கூட.
காங்கேயம் சந்தையில கண்கொள்ள கரவாரிச, கரவாரிச முன்னால கலங்கி நின்ன ஓலைக்கா.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காட.
கையிருப்பத பானந்தா கடைக்கு செல்ல வேணந்த, கை காசு இல்லாம கலங்கினான ஓலைக்கா.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காட.
ஈரோட்டு சந்தையில எடுத்து வச்ச சாயசால, சாயாங்கார சாலன்னு சினுங்கினான ஓலைக்கா.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காடு.
அஞ்சு விரல் மோதிரம் அரும்பு வச்ச முத்துநாக, முத்துநாக வரச்சாலன்னு குலுங்கினான ஓலைக்கா.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காடு.
நாடி நாடி நெல்லு குத்தி நற்கணத்தில் பொங்க வச்சு ஓடி ஓடி சேதி சொல்லி புறப்பட்டான ஓலைக்கா.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காடு.
ஓலைக்கா கொண்டையில ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய பூக்காட.
ஓலைக்கா கொண்டையிலே ஒரு கூட தாளம்பூ, தாளம்பூ சித்தாட தலை நிறைய முக்காடு. ஐயா, ரகதிகளும்.
வரிசைக்கு வந்துருங்க.